عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وكان بالمؤمنين رحيما. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக.
ஆமீன்.
சாந்தியும் சமாதானம் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன்.
ஆமீன்.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் இரண்டாவது நாள் தராவீஹை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் வல்ல அல்லாஹ்வுக்கே. கண்ணியமிக்கவர்களே, மற்ற மாதங்களை விட ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் பன்மடங்கு நன்மை நமக்கு இருக்கிறது. ஃபர்லான தொழுகையை இமாம் ஜமாத்தோடு நாம் தொழுவதைப் போல சுன்னத்தான தொழுகைகளிலே நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். வெறும் ஃபர்லை மட்டும் நாம் தொழுதுவிட்டு போவது என்பது, அதுவும் இந்த ரமலான் மாதத்திலே அது உசிதமானதல்ல. இபாதத்துகளை அதிகப்படுத்த வேண்டும். எந்த அளவுக்கு இபாதத்துகளை நாம் அதிகப்படுத்துவோமோ அல்லாஹுவோடு நாம் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்கிறோம் என்பதை உள்ளத்திலே நாம் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நோன்பை அல்லாஹ் கடமையாக்கியதுடைய இன்னொரு ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், அடியான் தன்னோடு நெருங்கி வர வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்திலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்புக்கு மற்ற அமல்களை விட, மற்ற கடமைகளை விட இந்த நோன்புக்கு நானே கூலி தருகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். மற்ற அமலுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வஹி அறிவிக்கப்பட்டு 5 நேர தொழுகைகளை தொழுதால் உங்களுக்கு சொர்க்கம் உண்டு, ஹஜ்ஜு செய்தால் அன்று பிறந்த பாலகனை போன்று நீங்கள் ஆகிவிடுவீர்கள், ஜக்காத்தை கொடுத்தால் மீதி இருக்கக்கூடிய பொருளுக்கு அது பாதுகாப்பு கிடைக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் அறிவிப்பு கொடுத்தான். ஆனால் நோன்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவன் எனக்காக நோன்பு நோக்கிறான் என்ற அடியான், அவனுக்கு நானே கூலி கொடுக்கிறேன் நேரடியாக.
யார்கிட்டையாச்சும் ஒரு பொருளை கொடுத்து விடுறதுக்கும் நேரடியாக கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்போ இந்த நோன்புடைய காலங்களில் நோன்பு வைப்பது மட்டுமல்ல, இபாதத்துக்களை நாம் அதிகப்படுத்தணும். எந்த அளவுக்கு இபாதத்துக்களை நாம் அதிகப்படுத்துவோமோ அந்த அளவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனோடு நாம் நெருங்குகின்றோம் என்பதை உள்ளத்திலே நாம் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, இப்போ இந்த முதல் 10ல ரஹ்மத்துடைய 10 நேற்றைய பயானில் நம்ம சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் விசாலமான ரஹ்மத்துடையவன் என்று குர்ஆன் ஷரீஃபினுடைய ஆயத்துக்களை நம்ம சொல்லி காட்டணும். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு தன்னுடைய ரஹ்மத்தை இந்த உம்மத்தின் மீது எந்த அமைப்புல எந்த வடிவத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி கொடுத்திருக்கின்றான் என்று பார்க்கும் பொழுது 8 விதமான அமைப்புகளில் 8 விதமான கட்டங்களாக அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு அவனுடைய ரஹ்மத்தை இறக்கி கொடுத்திருக்கிறான். அதில் முதலாவது ரஹ்மத் யார் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு கொடுத்தது. அவர்களுடைய உம்மத்தாக நம்ம ஆகியிருக்கிறோம் பாருங்க, இதுதான் மிகப்பெரிய ரஹ்மத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அறிமுகப்படுத்தும் போது என்ன சொல்றான்? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கு அருட்கொடையாக நாம் உம்மை அனுப்பியிருக்கிறோம். வெறும் மூமின்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களுக்கும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களுக்கும் அகிலத்தார்களுக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? ரஹ்மத்தாக நாம் அனுப்பியிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இப்ப முதல் ரஹ்மத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு கொடுத்தது. இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த குர்ஆன் ஷரீஃபை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். இதுவும் ஒரு ரஹ்மத். குர்ஆன் ஷரீஃப் மட்டும் அந்த வேதம் நமக்கு இறக்கப்படவில்லை என்று சொன்னால் மனிதர்கள்லாம் மிருகங்களாக மாறி போயிருப்பாங்க. ஒரு நேரான பாதையை காட்டுவதற்கு உண்டான ஒரு வேதம் நமக்கு இல்லை என்று சொன்னால் மனிதர்கள் என்ன இருப்பாங்க? மிருகங்களை போன்று அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். ஏற்கனவே ஆரம்ப காலத்துல சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்க? மிருகங்களை விட கேவலமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு அவங்க பிறந்து வளர்ந்து 40 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்கு நுபுவத்து கொடுக்கப்பட்டு வஹி கொடுக்கப்பட்டதோ அதற்கு பிறகுதான் என்ன செஞ்சாங்க? மனித புனிதர்களாக மாறி போனாங்க சஹாபாக்கள். அப்ப குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூலமாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரஹ்மத். மூன்றாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரஹ்மத்தின் மூலமாக நமக்கு மன்னிப்பை கொடுக்கிறான். நம்ம அல்லாஹ் நம்ம துவா கேட்கும் பொழுது இந்த முதல் பத்துல என்ன துவா கேட்கிறோம்? அல்லாஹ் ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கமுடையவனே என் மீது நீ என்ன செய்வாயாக, இரக்கம் காட்டுவாயாக என்று அல்லாஹ் நம்ம துவா கேட்கும் பொழுது நம்முடைய பாவத்தை அல்லாஹ் என்ன செய்யறான்? அவனுடைய ரஹ்மத்தின் மூலமாக நம்முடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். அதே போல நான்காவது, சொர்க்கத்திலே நுழைவதற்கு அவனுடைய ரஹ்மத்து தான் காரணமாக அமையும். சொர்க்கத்தில் நுழைவதற்கு அவனுடைய ரஹ்மத்து, அவனுடைய உதவி தான் நமக்கு காரணமாக அமையும். சொர்க்கவாசிகள்ல ஒரு மனிதர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானா, நீ நிறைய அமல் செஞ்சிருக்கிற, உன்னுடைய அமலை கொண்டு நீ சொர்க்கத்துக்கு போயிடுவியா? நான் போயிடுவேன். நான் என்ன செய்வேன், என்னுடைய அமலை வச்சு நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன். இன்னைக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோமா இல்லையா? 5 நேரம் வந்து தொழுதுட்டோம், வார வாரம் சும்மா தொழுதுட்டோம்னா சொர்க்கத்துக்கு போயிடலான்னு அப்ப நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், பதில் சொல்றான். வார வாரம் சும்மா மட்டும் தொழுதுட்டு நாங்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு பதில் சொல்றான். இந்த மனிதரை வச்சு நமக்கு உதாரணம் எடுத்து காட்டுறான் அல்லாஹ். அந்த மனிதர் என்ன செஞ்சான், போய் சொர்க்கத்தை சுத்தி பார்த்துட்டு வா. சுத்து சுத்துன்னு சுத்தினான். சுத்தி பார்த்துட்டு எல்லா விதமான அருட்கொடையும் என்ன செஞ்சான், சுத்தி பார்த்துட்டு வந்த உடனே ரொம்ப களைப்பாகி போச்சு அவனுக்கு. நிற்கவே முடியல அவனால். என்ன செய்ய முடியல, நிற்கவே முடியல. நிற்க முடியாம அப்படியே தள்ளாடுறான், அப்படியே மயக்கம் தள்ளுது அவனுக்கு. அப்போ அல்லாட்ட, யா அல்லா எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடு, குடிக்க தண்ணி கொடு அப்படின்னு அல்லாட்ட கேட்கிறேன். மலக்குமார்கள் மூலமாக என்ன செய்யப்படுது, அந்த அடியானுக்கு தண்ணீர் கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் சொன்னான், இந்த 1 மீட்டர் தண்ணீருக்கு பகரமா நீ வாழ்நாள் முழுக்க செஞ்ச பத்திய அமல் அதை கொடுத்துரு. இந்த ஒரு டம்ளர் தண்ணிக்கு பகரமா நீ வாழ்நாள் முழுக்க ஒரு 60 வருஷம் அவர் வாழ்ந்திருக்காருன்னு வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு இது நீண்ட ஹதீஸ், இது ஒரு 60 வருஷம் வாழ்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த 60 ஆண்டுகள்ல ஒரு 30 வருஷம் நீ அமல் செஞ்சிருப்ப. இந்த ஒரு டம்ளர் தண்ணிக்கு பகரமா அந்த 30 ஆண்டுகளுடைய நன்மையை நீ என்ன செஞ்சிரு, நீ கொடுத்துரு. கடுமையான தாகம், நிற்கவே முடியல அவனால. எடுத்துக்க அல்ல எடுத்துக்க, இதுதான் தண்ணி, ஒரு தண்ணியை குடிச்சிட்டான். இப்போ எப்படி பாட்டு சொர்க்கத்துக்கு போவ? உன் அமலை கொண்டு சொர்க்கத்துக்கு போடுவேன்னு சொன்னீங்க, எல்லாமே நான் வாங்கிட்டேன், உன்ட்ட ஒண்ணுமே இல்லை. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, என்னுடைய ரஹமத்தின் காரணமா நீ சொர்க்கத்துக்கு போவ. அதனால நம்ம இப்படி நினைச்சிடக்கூடாது, பூரா வருஷம் பூரா பூரா பாவம் செஞ்சுக்கிட்டு அல்லாஹ் ரஹமத்தினால சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு உவமையை சொல்லி காட்டுறாங்க. நம்ம எவ்வளவுதான் அமல் செஞ்சாலும் அந்த அமலையின் மூலமாக சொர்க்கத்துக்கு நாம் போயிட விட முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹமத்து வேணும் என்பதான் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஹதீசுகள்ல அதை விளங்குற விதத்தை நம்ம என்ன செய்யணும், விளங்கணும். அடுத்தபடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்துல தன்னுடைய ரஹமத்தின் மூலமாக 70,000 நபர்களை எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல், எந்த வேதனையும் இல்லாமல் அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைய வைப்பான். ஒவ்வொன்றுக்கும் நீண்ட ஹதீசுகள் இருக்கு. அடுத்து ஆறாவதாக, இந்த பூமியில வானத்திலிருந்து மழை பொழியுதுன்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய ரஹமத். அதை திட்டக்கூடாது. அது எப்ப இறக்கி வைக்கிறதுங்கிறது அது அல்லாஹ்வுக்கு தெரியும். சில நேரங்களில் கடுமையான மழையை இறக்கி வச்சு வெள்ளப்பெருக்கு அல்லாஹ் செஞ்சிருவான், ஏற்படுத்திடுவான். அப்படி மழை பெஞ்சாலும் அது ஒரு ரஹமத்து தான், அதுவே வேதனை கிடையாது. அவ்வப்போது இறங்கக்கூடிய மழைகள் இருக்கு பார்த்தீங்களா, சில கிராமங்களை அழிச்சிடும், சில ஊர்களை அழிச்சிடும். அப்ப அந்த மழையை அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த ஊர் மக்கள் செய்த பாவத்தின் காரணமாக அதை வேதனையாக அல்லாஹ் மாத்திடுறான். ஆனா மழையை அல்லாஹ் பொழிய வைப்பது அவனுடைய ரஹமத்தின் மூலமாகத்தான். அடுத்து ஏழாவது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிடம் வைத்திருக்கக்கூடிய 100 ரஹமத்துகள்ல 99 ரஹமத்துகளை தன்னிடம் வைத்திருக்கிறான்.
99 ரஹ்மத்தை தன்னிடம் வைத்துக்கொண்டு ஒரே ஒரு ரஹ்மத்தை மட்டும் இந்த பூமியில் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், அப்படியே பங்கு வச்சு பிரித்து கொடுத்துருக்கிறான். அப்போ 99 பங்கு ரஹ்மத்துனா அது எவ்வளோ இருக்கும், அது எங்கே கிடைக்கும்? நாளை சுருக்கத்தில் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து எட்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்வான், நமக்கு நேரடியாக அவனுடைய அந்த ரஹ்மத்தை பங்கு வைக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டை நேரடியாக நாம் என்ன செய்வோம், நாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நெருங்குவதற்குண்டான வாய்ப்பினை இந்த ரமலான் மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அவனுடைய ரஹ்மத்தை நமக்கு இறக்கி கொடுப்பதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். எனவே இந்த முதல் பத்தில் அவனுடைய ரஹ்மத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அவனுடைய ரஹ்மத்தை மென்மேலும் நமக்கு தந்தல் புரிவானாக. யார் யாரெல்லாம் வீடுகளிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அவருடைய கஷ்டத்தை அல்லாஹ் நீக்கி அருள் புரிவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், அதன் சிக்கலிலிருந்தும் செலவழிலிருந்தும் நம்மையும் நமது குடும்பத்தார் நமது பெற்றோரையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே எல்லா விதமான அமல்களையும் செய்வதற்கு உண்டான உடல் ஆரோக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.